Hello madam.
சொல்லுங்க.
வணக்கம். அந்த 1000 மெசேஜ் பண்ணது நான் தான் உங்களுக்கு.
அப்படியா? ஃபேக் ஐடில இருந்தா?
அது கேட்கல.
ஃபேக் ஐடில இருந்து நீங்க தான் மெசேஜ் பண்ணீங்களா?
இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருப்பீங்க போல.
ஆமா.
அந்த 1000 மெசேஜ் பண்ணது நான் தான். உங்க தூக்கத்தை கெடுத்தது நான் தான். உங்க கனவுல வந்தது நான் தான்.
ஓ,
உங்களை நான் மீட் பண்ணணும். எங்க இருக்கீங்க?
வாய்ப்பு இல்ல.
ப்ளீஸுங்க. என் மனசுல உள்ள ஆசைகள்லாம் கொஞ்சம் உங்ககிட்ட நேர்ல சொன்னாதான் உங்களுக்கு புரிய வரும். போன்ல சொன்னா டக்குன்னு பிளாக் பண்ணிடுறீங்க. புது நம்பர்ல வந்தாலும் என்னை பிளாக் பண்ணிடுறீங்க.
என்ன என்ன உங்க மனசுல உள்ள ஆசை?
உங்களுக்கு தெரியாதா?
என்ன?
5 வருஷத்துக்கு முன்னாடி மிஸ் பண்ணிட்டேன். இப்ப மிஸ் பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
5 வருஷத்துக்கு முன்னாடி மிஸ் பண்ணிட்டேன். இப்ப மிஸ் பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
நானே தூக்கத்துல இருக்கேன், எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏங்க, உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா புரியலையா?
புரியலையே.
புரியலையாங்க? உண்மையாங்க புரியல. இப்ப புரியல? இப்ப புரியல?
அந்த ஹார்ட்ட கூட உங்களுக்கு ஒழுங்கா வைக்க தெரியல. நீங்க எல்லாம் வந்து ஐயோ கடவுளே.
சரிங்க, நான் இப்படிதாங்க. ஓகேவா? சொல்லுங்க. ஓகேவா? ஓகேவா? அந்த எனக்கு தெரிஞ்சதான் நான் வைப்பேன். என் மனசுல உள்ள ஆசை இப்படிதான் சொல்ல வரும். நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த லூசுக்கு நீங்களே ஒரு பதில் சொல்லுங்க, நான் பதில் சொல்ல முடியல.
ஏங்க, நான் லூஸ் தாங்க. உங்களை நினைச்சு நினைச்சு லூஸ் ஆயிட்டேன். தா தா
5 வருஷத்துக்கு அப்புறம் ரீஎன்ட்ரியா?
5 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். நீங்க பாடாப்படுத்தி என்னை பிளாக் பண்ணி விட்டு இருக்க இடமே தெரியாம ஓடி போயிட்டீங்க. இப்ப மீடியாக்குள்ள வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சவன விடுவனா?
இதுக்குதான் நான் மீடியாக்குள்ளேயே வர்றது இல்ல.
ஏங்க, வர்றதும் வராத உங்க இஷ்டம். என் ஆசை சொல்றதும் சொல்லாத அது என்னுடைய இஷ்டம். ஒவ்வொரு தமிழக குடிமகனோட இஷ்டம். இப்பயாவது உங்களுக்கு புரியுதா இல்லையா? எப்படியாவது உங்களை மீட் பண்ணணும். உங்க அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் வந்துடுறேன் நேர்ல மீட் பண்ண.
மீட் பண்றதுக்கு ஓ, அட்ரஸ் மொபைல் நம்பர் எல்லாம் வேணுமா?
ஆமா, இடையில ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடியே என்னமோ மீட் பண்ணோம். அப்பயே சொல்ல வேண்டியது. என் டார்ச்சர் தாங்க முடியாம ஒரு 4 வீடியோ எடுத்துக்கிறான்ட்டு ரீல்ஸை மட்டும் கொடுத்துட்டு ஓடி போனதுல இருந்து என் மனசு இன்னும் துடியா துடிக்குது.
எவ்வளவு நேரம் நானும் கத்து கத்துன்னு கத்துவேன். ஒரு முடிவுக்கு வாங்க மேடம்.
என்ன முடிவுக்கு வரணும்?
உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு என்ன தெரியும்? நீ சொல்றது எனக்கு தெரியாதா தெரியாதுன்னா எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்?
ஏங்க ஐயோ, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு உண்மையிலேயே தெரியாது.
எனக்கு என்ன தெரியும்? ஐயோ நீங்க வேற ஏங்க அவன் சும்மா உளறான் உடனே.
ஆமா நண்பா, ஆமா, அதேதான் அதேதான், அவங்களே கமெண்ட் போட்டாங்க. ஆமான்னு சொல்லி வாயவே பொளந்துட்டாங்க. சத்தியமா அதுதான் உண்மை. அவங்க என்ன சொல்றதுனாக்க வந்து அவங்க மறைக்கிறாங்க. மனசுக்குள்ள ஆசையெல்லாம் இருக்குது, ஆனா வெளிப்படையா கொண்டு வர மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, நீங்க வேற சும்மா இருங்க.
என்னது?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ரைட் ரைட் ரைட்டு நண்பர்களே, இப்பதான் எனக்கு புரியுது. ஏன் வந்து பப்ளிக்ல வந்து சொல்லணும், போன் பண்ணுங்க, பிளாக்ல இருந்து எடுத்து விடுறேன், நம்ம போன்லயே பேச முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்ல வராங்க.
வாய்ப்பே இல்ல.
ஏங்க எனக்கு வாழ்க்கையே பிரச்சனையா இருக்குங்க, நீங்க தாங்க அதை சரி பண்ணணும்.
போயிட்டு நீங்க 5 வருஷம் போய் எங்க எங்கேயோ சுத்திட்டு வந்து.
ஏங்க நீங்களே தான் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு பிளாக் அடிச்சு விட்டு போனீங்க. இப்படிலாம் பண்ணலாமா சொல்லுங்க? நீங்க இப்படி எல்லாம் பண்ணலாமா சொல்லுங்க? டிரைவரு உன்னை நான் பிளாக் அடிச்சு விட்டுனா போட வெளியில, தேவையில்லாத வந்து பேசிக்கிட்டு. ஏங்க அவங்க கடுப்பா வராங்க, நான் என்னமோ உங்களை வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி என்னைய பிடிச்சி கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீங்க ஏதாவது பதில் சொல்லுங்க பிளீஸுங்க.
அதான் உண்மை. மாமா உனக்கு என்ன வேணும்? நான் இருக்கேன். நீ எப்படி?
ஏய் ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏடா நான் ஏதோ ஆசையா சொல்லிட்டு இருக்கிறேன், நீ இருக்க நான் வரணுமா? எப்படா யூஸ் பண்ணி டேய் டேய் இதெல்லாம் அடுக்குமாடா? ஏய் மணி, உனக்கு எத்தனை பொண்ணு தாண்டா லைவ்ல இருப்பாங்க. இதான் நண்பா லாஸ்ட், இதான் கடைசி, என்னுடைய கடைசி முயற்சி.
அக்கா இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி.
முயற்சி வந்து திருவினை ஆகும்னு சொல்லுவாங்கல்ல.
அங்க சொல்லிட்டாங்க பாருங்க, நீங்க ஒரு பொம்பளை பொறுக்கியாமா.
சொல்லுங்கடா, சொல்லிட்டு போங்கடா, நான் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டேன். இந்த ஆசையாவது நான் நிறைவேற்றி அவங்கள என் பக்கத்துல நிக்க வைப்பேன்டா. அதுக்கப்புறம் போய் தூக்கு போட்டு சாவுங்கடா.
அக்கா லைவ கட் பண்ணுங்க அக்கா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன்டா இப்படி சாவறீங்க? அவங்கெல்லாம் அப்படிலாம் போக மாட்டாங்க, சரியா? அப்படி மாதிரி இல்லாமலாம் போக மாட்டாங்க.
வாழ்ந்த வாழ்க்கை ராஜ வாழ்க்கை தான்.
மணி நீ வாழ்கிற வாழ்க்கை ராஜா, வாழ்க்கைடா மணி. ஏன் நண்பா, நானு இந்த லாஸ்ட் வாழ்க்கையாவது எப்படியாவது காலில் விழுந்து கும்பாடு போட்டாவது குட்டியா கரணம் போட்டாவது நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன்.
அக்கா அவன் கிட்ட உங்களையும் ஏதாவது ஒன்று தயவு செஞ்சு லைவ் போடாதீங்க.
நான் லைவ் போடுங்கடா, உனக்கு என்னடா பிரச்சனை?
பாருங்க, உங்களை பத்தி ஒருத்தங்க கூட நல்ல விதமா சொல்லல. எந்திருக்கவே முடியல உனக்கு, எதுக்குதான் 7.
சொல்றவங்க சொல்லட்டும். ஏண்டா டேய், இதாவது நிலைக்குன்னு நான் கெஞ்சிட்டு இருக்கேன்டா.
பொண்ணுங்க தாழ்ந்தவங்க அப்பதான் சொத்துன்னு சொல்லல.
இதுலயும் வந்து மண்ணை போடாதீங்கடா டேய், வேணாம்டா. இதுக்கு மேல என் உடம்பு தாங்காதுடா, சுத்தந்தெல்லாம் போதும்டா.
ஏமா?
ப்ரோ லவ் வேண்டாமா? லவ் வேண்டாமா? ஏன் ப்ரோ இப்படி சொல்றீங்க? எங்க தலைவரே நல்லவர் தான் எனக்கு. Thank you thank you. ஏன்டா வயிற்றுச்சல்ல இப்படி கமாண்ட் போட்டு சாவாதீங்கடா, மானங்கிட்ட போயிருந்தா. வயிற்றுச்சல் பட்டு சாகாதீங்கடா, சாகாதீங்கடா. யார் சாமி சூப்பர் சேலத்தை காப்பாத்திட்ட, thank you super மணி. அந்த அக்கா அப்படியா? உங்களுக்கு சந்தோஷமா? உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு மணி. எங்கப்பா மச்சம் இருக்குது? நானே ஏதோ பெல்லு பிரேக் இல்லாத வாழ்ந்துன்னு இருக்கேன். நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க? நான் என்னத்த பண்ணேன்? நண்பர்களே, நான் போயிட்டு வரேன் நண்பர்களே, பாய்.